நட்பு உன்னதமானது. அத பற்றிய 8 உண்மைகளை இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கிட போறேன். 7 வருஷங்களுக்கு மேல ஒரு நட்பு தொடர்ந்துச்சுதுன்னா அது வாழ்நாள் முழுசும் நீடிச்சிருக்கும்னு சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. ரெண்டாவது, ஐயோ நம்ம நண்பன் நம்மளை விட்டு போயிட்டானேன்னு கவலைப்படாதீங்க. ஒரு நல்ல நண்பன் நம்மளை விட்டு எப்பவுமே போக மாட்டான். விட்டுட்டு போறவங்க நல்ல நண்பர்கள் இல்ல. அவங்க போனாதான் நமக்கு நல்லது. மூணாவது, நம்ம எவ்வளவு நேரம் நம்ம நண்பர்களோட நேரத்தை செலவழிக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல, நாம எப்படி சிறப்பா செலவழிக்கோங்கிறது தான் முக்கியம். நாலாவது, வலுவான நட்புக்கு தினமும் பேசணுங்கிறது இல்ல, எப்பவும் சேர்ந்தே இருக்கணுங்கிறதும் இல்ல. அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா, நல்ல நண்பர்கள் நம்ம பிரச்சனைய அவங்க பிரச்சனையா ஏத்துக்கிடுவாங்க. நல்ல நண்பர்களை வச்சிருக்கிறவங்க எந்த பிரச்சனையையும் தனியா சுமக்க தேவையில்ல. ஆறாவது, மற்றவங்கெல்லாம் நம்ம முகத்துல உள்ள சிரிப்பை பார்க்கும்போது உண்மையான நண்பர்கள் நம்ம கண்கள்ல தெரியும் சோகத்தை பார்ப்பாங்க. ஏழாவது, அடுத்தவங்க நமக்கு பின்னால பேசுறத உண்மையான நண்பர்கள் நம் முகத்துக்கு எதிரா சொல்வாங்க. எட்டாவது, சில நேரங்கள்ல நம்ம நெருங்கிய நண்பரோட சேர்ந்து இருப்பதே மிகப்பெரிய மருந்து. எனக்கு இப்படி நெருங்கிய நண்பர்களே இல்லையேன்னு நினைச்சு கலங்குறீங்களா? கவலைப்படாதீங்க. இயேசு சொல்றத கேளுங்க. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். இயேசுவ நண்பரா ஏற்றுக்கோங்க. அவரை நேசிங்க. உங்க சந்தேகங்களை அவர்கிட்ட கேளுங்க. உங்க பிரச்சனைகளை அவர் மேல வச்சுட்டு நிம்மதியா இருங்க. உங்க சந்தோஷங்களை அவரோட பகிர்ந்துக்கிடுங்க. வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்.